शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्मा तस्मै श्रीगुरवे नमः। अरुणां करुणातरङ्किदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृधामयोगैरहं विद्येव विभावये भवानीम् अधिमधुरचापहस्तामपरिमितमोदबाणसौभाग्याम् अरुणाम् அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணாபுஷ்கலாசகிதம் வந்தேஹம் ஹரிஹராத்மஜம். நேற்று ரொம்ப விசேஷமாக ஹரிஹரபுத்திரனுடைய ஜனனத்தை நம்ம சிந்தனை பண்ணினோம். அப்படி சுவாமி ஜனனமாகி வந்த உடனே பிறப்பிறப்புங்கிறதே அவருக்கு கிடையாது. சாக்ஷாத் நித்தியமான பரபிரம்ம ஸ்வரூபம்தான் ஹரிஹரபுத்திரன்னு சொல்லக்கூடிய சாஸ்தா. ஐயப்பன்கிற பேர் பின்னாடி தான் அவருக்கு வர்றது. எப்படி கிருஷ்ணனை கண்ணான்னு நம்ம செல்லமாக கூப்பிடுறோமோ அது மாதிரி மகாசாஸ்தாவை மனசுக்கும் வாக்குக்கும் எட்டாத பரபிரம்ம ஸ்வரூபத்தை நம்ம ஐயப்பன்னு செல்லமாக கூப்பிடுற பேர் தான் ஐயப்பன். அவருடைய வாஸ்தவமான பேர் சாஸ்தான்னு பேர். அந்த குழந்தை ஜனனமாகி வரும் பொழுது கழுத்துல ருத்ராட்சம் இருந்ததுன்னு சொல்லுவா, மணிகண்டன் அப்படின்னு. அதனால அந்த குழந்தைக்கு பேர் சாஸ்தானா ஏற்கனவே பார்த்தோம். மகாசாஸ்தான்னு பேர், பெரிய அதிகாரியாம், பிரம்மாதி திரிமூர்த்திகளுக்கும் ஈஸ்வரன்னு புராணம் சொல்லுறது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய பராக்கிரமத்தோட கூடினவர்னு பேர். பூதநாதன்னு ஒரு பேர் நம்ம கேள்விப்படுறோம். பூதநாதன் எதனால சுவாமி அவருக்கு பேரு அப்படின்னு கேட்டாக்க, சர்வலோகத்துக்கும் ஈஸ்வரனாக சர்வபூதங்களுக்கும் ஈஸ்வரனாக இருக்கிறதுனால பூதநாதன் அப்படின்னு அவருக்கு பேரு அப்படின்னு சொல்றா. அந்த குழந்தை ஆவிர்பவமாகி வந்த உடனேயே தாமரை பூமா அந்த குழந்தைய பார்த்து ரிஷிகளும் தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் ஆச்சரியப்படுறாளா. க்ஷீராப்தியினுடைய கரையில அத்தனை பேரும் கூடிட்டா. அந்த இடத்துக்கு வந்து குழந்தைய பார்த்தாக அவ்வளோ அழகா இருக்கா அந்த குழந்தை. தாமரை பூ மாதிரி அழகான கண்ணு, எள்ளுப்பூ மாதிரி குவிஞ்ச அழகான மூக்கு, பவழம் மாதிரி அதரம், பௌர்ணமி சந்திரன் மாதிரி அழகான முகம், காதுல மகல மகர குண்டலங்கள் தொங்க அந்த குழந்தைய பார்த்து ஆனந்தத்தோடு அத்தனை பேருக்கும் சந்தோஷப்படுறாளா. சுவாமி எப்படி தியானம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, தியாயேத் சாரு ஜடா நிபந்த மகுடம் திவ்யாம்பரம் ஞானமுத்ர உத்யத் தக்ஷகரம் பிரசன்னவதனம் ஜானுஸ்த ஹஸ்தேதரம் மேகஷ்யாமள கோமளம் சுரணுதம் யோகபட்டாம்பரம் விஜானப்பிரதம் அப்பிரமேய சூக்ஷ்மம் ஸ்ரீ பூதநாதம் விபும் அப்படின்னு தியானம் பண்ணிக்கணுமா. தியாயேத் தியானம் பண்ணிக்கிறேன். எப்படி? சாரு ஜடா நிபத்த மகுடம் அப்படின்னா அழகான ஜடாமகுடத்தை தரிச்சு கொண்டிருக்கக்கூடியவரும், திவ்யாம்பரம் அழகிய ஆடையை அணிந்து கொண்டிருக்கக்கூடியவரும், ஞானமுத்ரை எப்படி எங்க இருக்குன்னா வலது கையில ஞானமுத்ரையை காமிச்சுட்டு இருக்காரு. ஞானமுத்ரைன்னு சொன்னாக்க ஆன இந்த சின்முத்ரைக்கு ஞானமுத்ரைன்னு பேருங்க.
ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்களையும் அழிச்சு மோட்சத்தை கொடுக்கக்கூடியதான முத்திரைக்கு ஞான முத்திரை. தட்சிணாமூர்த்தியினுடைய கையில, சரஸ்வதியினுடைய கையில இந்த ஞான முத்திரை இருக்கும். அந்த மாதிரி ஹரிஹரபுத்திரனும் குரு ரூபத்துல இருக்கிறதுனால அவருக்கும் ஞான முத்திரை உண்டு அப்படின்னு சொல்லுவா. சுப்பிரமணிய சுவாமி சரவண பொய்கையில வந்து உற்பத்தியாகி வந்தார். அம்பாள் வந்து ஆசையோட ஆறு குழந்தையையும் சேர்த்து அணைச்சு ஒரு குழந்தையாகினான்னு ஸ்காந்த புராணத்துல சொல்றோம். அது மாதிரியே அம்பாளுக்கு இன்னொரு குழந்தை, அந்த குழந்தை பிறந்த உடனே அவ்வளோ ஆசையா பரமேஸ்வரன் ரிஷப வாகனத்துல ஏறிக்கொண்டு பரமேஸ்வரனோட கூட க்ஷீராப்தி கரைக்கு வந்து அந்த குழந்தையை எடுத்து மடியில வச்சுக்கிறாளாம் பராசக்தி. மோகினி வடிவம்னு சொன்னாலும் கூட அது சாட்சாத் தேவியினுடைய இன்னொரு வடிவம் தான். அம்பாள் தானே விஷ்ணுக்கு மோகினி வடிவத்தை அனுகிரகம் பண்றா. அப்படி இருக்கும் பொழுது மோகினின்னு சொன்னாலும் தேவியினுடைய இன்னொரு வடிவம் தான். பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் எப்படி மகாகணபதியும் சுப்பிரமணியரும் பிறந்தாலோ அது மாதிரி தான் சாட்சாத் ஐயப்பனும் அம்பாளுடைய குழந்தை அப்படின்னு தான் வரலாறு சொல்லறது. உலகங்களுக்கெல்லாம் ஒரே தாயாரும் மகா திரிபுர சுந்தரியும் நாலு கையோட கூடினவளும் மேல் ரெண்டு கைகள்ல அங்குஷமும் பாசமும் கீழ் ரெண்டு கைகள்ல கரும் புஷ்பபானமும் ஏந்தி கொண்டவளுமான பராசக்தி அந்த குழந்தைய வாரி அணைச்சுண்டு காஞ்சிபுரம்ங்கிற க்ஷேத்திரத்துக்கு வந்தாலாம். அந்த க்ஷேத்திரத்தில் இருக்கிற அம்பாளுக்கு காமாட்சின்னு பேரு. கான்னா சரஸ்வதி, மான்னா லக்ஷ்மி, அக்ஷம்னா கண்ணு. காமாட்சினா சரஸ்வதியும் லக்ஷ்மியும் யாருக்கு ரெண்டு கண்ணோ அவளுக்கு காமாட்சின்னு பேரு. காமாட்சிக்கு நமஸ்காரம் பண்ணாக்க லக்ஷ்மி கட்டாட்சமும் சரஸ்வதி கட்டாட்சமும் சேர்ந்தே கரைச்சுடுறதுன்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட பராசக்தி லலிதா மகா திரிபுர சுந்தரியான பரதேவதை அந்த குழந்தையை எடுத்து தான் மடியில வச்சுண்டு சுப்பிரமணியனுக்கும் மகாகணபதிக்கும் எந்த ஸ்தன்யபானத்தை கொடுத்தாலோ, எந்த தாய்ப்பாலை கொடுத்தாலோ அந்த ஸ்தன்யபானத்தை அந்த குழந்தைக்கும் மகாசாஸ்தாவிற்கும் கொடுக்கறாளாம் அம்பாள். அது சர்வ ஞானமும் அந்த குழந்தைக்கு வந்துடுறது. சாட்சாத் பராசக்தியே அந்த குழந்தைக்கு வந்து ஸ்தன்யபானம் பண்ணி வச்சாளாம். அது மாதிரியே அப்புறம் என்ன பண்ணிட்டா, அப்புறம் கைலாசத்துக்கு போயிட்டா போல இருக்கு. ரெண்டு பேரும் அம்மாவும் பிள்ளையுமா சேர்ந்து கைலாச பர்வதத்துக்கு போயிட்டா போல இருக்கு. இந்த மாதிரியே அந்த குழந்தையினுடைய லீலைகள்ல மெய் மறந்து சிவலோகமே மெய் மறந்து போயிருக்கு. அந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க மகாவிஷ்ணுவிற்கு தன் குழந்தைய பார்க்கணும்னு ஆசை வந்துடுத்து போல இருக்கு. என்ன பண்ணினாராம், கைலாசகிரிக்கு வந்தாராம். விஷ்ணுவும் லக்ஷ்மி கருட வாகனத்துல ஏறிக்கொண்டு சாட்சாத் பரமாத்மாவும் தாயாருமே என்ன பண்றான்னா கருட வாகனத்துல வரா கைலாசத்துக்கு. பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறா, சுவாமி குழந்தைய கொஞ்ச நாள் நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு மகாவிஷ்ணு பிரார்த்தனை பண்ணிக்க அப்படியே ஆகட்டும்னு என்ன பண்றா, பரமேஸ்வரனும் அம்பாளுமா குழந்தைய விஷ்ணு கிட்ட கொடுக்க மகாவிஷ்ணு என்ன பண்ணினேரா, நேரா பார்க்கடலுக்கு அந்த குழந்தைய தங்க எங்க இருக்காராம் க்ஷீராப்தியினுடைய கரைக்கு அந்த குழந்தையோட போய் மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியுமா ரொம்ப விசேஷமா அந்த குழந்தையோட விளையாடின்னு இருக்காளாம். அப்படி இருந்துட்டு வரும்பொழுது என்ன ஆறுதுன்னு கேட்டாக்க ரொம்ப காலம் அந்த குழந்தை வைகுந்தத்திலேயே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மற்ற விஷ்ணுவனுடைய சைன்யங்கள்லாம் என்ன பண்றான்னா குழந்தையினுடைய லீலையை பார்த்து மெய் மறந்து போய் அது கூட அத்தனை பேரும் விளையாடுறதுக்கு போட்டி போடுறாளாம் ஒத்தொத்தருமே. விஸ்வக்சேனர்னு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம விஷ்ணுவனுடைய சன்னிதானத்தில். அவர் என்ன பண்ணினாரா, குழந்தையோட நீங்களே விளையாடிட்டு இருக்கீங்களே, எங்களுக்கும் அந்த சான்ஸ் கொடுக்கப்படாதான்னு சொல்லிட்டு தாயார்கிட்டேருந்து குழந்தைய கேட்டு வாங்கி கொண்டு விகடக்கூத்து பண்ணினாராம். சின்ன வயசுலேயே பிறந்து இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, பிறந்தவனே தான் தான் பரபிரம்ம ஸ்வரூபம்னு காட்டுற மாதிரி அங்க இருக்கிற பாற்கடல் மொத்தத்தையும் பானம் பண்ணிட்டாரா. எதேர்ச்சையா தாயார் இந்த பக்கம் திரும்பி பார்த்தாக்க பாற்கடலே காணும். ஆச்சரியப்பட்டு போயிட்டா அவாள்லாம். எப்பேற்பட்ட ஒரு பரபிரம்ம ஸ்வரூபம் இது. அங்க இருக்கிறவாள்லாம் சொன்னால் அப்புறம் சாதாரண குழந்தைன்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோமே, சாதாரண குழந்தையா? சாதாரண குழந்தை இல்லை, சாட்சாத் பிரம்மஸ்வரூபமே தான் இந்த குழந்தைன்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்றார் மகாலட்சுமி தாயார்கிட்ட, லக்ஷ்மி என்னுடைய யோகமாகியினாலதான் பிரம்மாண்டம் முழுக்க எல்லாம் இயங்கிறது, பிரம்மாண்டமே இந்த மாகையை யாராலையும் மீற முடியல, அந்த மகாமாகை இருக்கிற இந்த வைகுந்தத்திலேயே வந்து இப்படி இந்த குழந்தை பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இதை பத்தி நீ என்ன பெருசா வேற என்ன சொல்ல முடியும்? சாதாரண குழந்தை நினைச்சுட்டு இருக்கியா நீ? சாதாரண குழந்தை கிடையாதுமா, அது சாட்சாத் பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு அனுர் பிரம்ம பரியந்த ஜீவைக்கிய பிம்பம் குணாகார மத்தியந்த பக்தானுகம்பம் அனர்கம் சுபோதர்க்கம் ஆத்மாவலம்பம் பரம்ஜோதி ரூபம் பஜே பூதநாதம் அப்படின்னு அனு பிரம்ம பரியந்த, சாதாரண அணுவிலிருந்து ஆரம்பிச்சு பிரம்மா பரியந்தம், புழுவிலிருந்து ஆரம்பிச்சு பிரம்மா வரைக்கும் ஹிருதயத்துல இருக்கிற ஆத்ம தத்துவம் எதுன்னா அது ஐயப்பன் தான். ஒத்தத்தினுடையதான ஹிருதயத்திலையும் ஆத்மாவா பிரகாசிக்கிறதே அந்த ஆத்மஸ்வரூபம் என்ன சுவாமி? அது சாட்சாத் ஹரிஹரபுத்திரனை தவிர்த்து இன்னொருத்தர் கிடையாது, அவரே தான் பரபிரம்மஸ்வரூபம் அப்படின்னு அனுபிரம்ம பரியந்த ஜீவைக்கிய பிம்பம் குணாகார மத்தியந்த பக்தானுகம்பம் அப்படின்னு பரபிரம்மஸ்வரூபமா இருந்தாலும் கூட சத்வம் ரஜஸ் தமசுங்கிற முக்குணங்களை கட்டுப்பட்டு ரூபத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. எதுக்காக? பக்தாளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணறதுக்காக. அவர் பரபிரம்மம் பரபிரம்மம்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம நெருங்க முடியுமோ? சபரிகிரியில அழகான ஒரு கோவில் சுவாமிக்கு இருக்கு, அதனால பதினெட்டு படி ஏறி நம்ம தரிசனம் பண்றோம் சுவாமியை. அவர் வந்து கோவிலே அவருக்கு கிடையாது, பிரம்மஸ்வரூபம். நீங்க எப்படியோ தியானம் பண்ணுங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒத்தராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம மேல இருக்கிற ஒரு கருணையினாலதான் அந்த சுவாமி என்ன பண்ணிருக்கார், ஹரிஹர புத்திரனா அவதாரம் பண்ணி வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட பரமாத்ம தத்துவம் அவர். அனர்கம் சுபோதர்க்கம் ஆத்மாவலம்பம், ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவை தவிர்த்து வேற இல்லாத ஸ்வரூபம் அவருடைய ஸ்வரூபம். அப்படிப்பட்டதான பரம் ஜோதி ரூபம், பரம் ஜோதியா பிரகாசிக்கக்கூடியவர். பஜே பூதநாதம், அந்த பூதநாதனையே ஸ்மரிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ஒரு ஸ்வரூபத்தோடு இருக்கிற குழந்தை இதுன்னு மகாலட்சுமி கிட்ட சொல்லிட்டு மகாவிஷ்ணு சொன்னாராம் ஐயப்பன் கிட்ட, குழந்தை இந்த பாற்கடலை முழுக்க நீ பானம் பண்ணிட்ட, இது முழுக்க நீ குடிச்சுட்டேன்னு சொன்னாக்க நான் இருக்கிறதுக்கு வேற இடம் இல்லையேப்பா, அதனால நீ குடிச்ச பாற்கடலை முழுக்க இங்க விட்டுடு, நீ விட்டுட்டாதான் நான் அந்த இடத்துல இருக்க முடியும்னு சொல்ல அதுக்கேற்ற மாதிரி அந்த குழந்தை என்ன பண்ணித்தான் சிரிச்சுண்டே எந்த பாற்கடல் எல்லாத்தையும் குடிச்சதோ அந்த பாற்கடலை முழுக்க அந்த இடத்துல திரும்பி வரும்படியா பண்ணிடுத்து அப்படின்னு சின்ன வயசுலயே இவ்வளவு பால்யலீல அந்த குழந்தை பண்ணிருக்கு. மேலும் அந்த பாலலீலைகளை நம்ம சின் சுவாமியோட அனுகிரகத்தோட கூட நம்ம சிந்தனை பண்ணலாம்.